இன்றைய தியானம் சக்தி பூஜை. நான் பொல்லாத சேய் எனினும் தாயாகிய நீ என்னை தள்ளுதல் நீதமோ? உன்னையன்றி எனக்கு புகழ் இடம் ஏது? தாயின் வாஞ்சையை அறிகிறவன் தெய்வத்தின் கருணையை அறிகிறான். கருதரித்த நாள் முதல் காலமெல்லாம் தம் குழந்தைக்கு என்றே வாழ்ந்திருப்பவள் தாய். அன்னை பராசக்தி உயிர்களை பரத்தினிடம் சேர்க்கும் வரையில் தனது கருணாகர கண்காணிப்பை செலுத்தி வருகிறாள். ஒன்றும் அறியா இருளாம் உள்ளம் படைத்த எனக்கு என்று கதி வருவது என் தாய் பராபரமே.